அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 2025ஆம் ஆண்டில் உங்களுக்கும் மற்றும் உங்கள் குடும்பத்தாருக்கும் சகல நன்மைகள் கிடைக்க, வாழ்க்கையில் நிம்மதியுடன் வாழ மற்றும் அனைத்து விதமான செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த புத்தாண்டு பலன்கள் பதிவை துவங்குகிறேன். இந்த பதிவில் நாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டான 2025ஆம் ஆண்டிற்கான பலன்களை பார்க்க இருக்கிறோம். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். ஏனென்றால் தசா புத்திகளின் அடிப்படையில் நீங்கள் எவ்வளவு சதவீதம் நன்மைகளை பெறப்போகிறீர்கள் என்பதை இந்த வீடியோ பதிவின் கடைசியில் நான் சொல்லியிருக்கிறேன். எனவே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போதுதான் இந்த சேனலுக்கு முதல் தடவை வருகிறீர்கள் என்றால் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சரி வாங்க, இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டான 2025ஆம் ஆண்டிற்கான புது பலன்களை நாம் பார்க்கலாம். 2024ஆம் வருஷத்துல ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒவ்வொரு நாளுமே கஷ்டமா இருந்திருக்குங்க. இவங்களை அறியாமலேயே நிறைய துன்பங்களை அனுபவிச்சிருப்பாங்க. எனக்கு மட்டும் ஏன்டா இப்படி நடக்குதுன்னு புலம்பியிருப்பாங்க. நிறைய நாட்கள்ல இவங்களுக்கு தூக்கம் வந்திருக்கவே வந்திருக்காது. தூக்கம் இல்லாம கஷ்டப்பட்டிருப்பாங்க. இவங்க ஒன்று நினைச்சு செய்வாங்க, ஆனா அது வேறு ஒன்றா போய் முடியும். வாழ்க்கையில இவங்க யாருக்காக நம்பி எல்லாத்தையும் செஞ்சாங்களோ, ஆனா அவங்களே இவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சிருப்பாங்க. அந்த நம்பிக்கை துரோகத்தை தாங்கிக் கொள்ள முடியாம ரிஷபராசிக்காரங்க 2024 ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாங்க. இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு 2024ஆம் வருஷம் பண கஷ்டம் ரொம்ப அதிகமாகவே வந்திருக்கும். கடன் சுமை ரொம்ப அதிகமாகவே இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு பணம் அதிகமாக இருந்தாலும் கூட நிம்மதி இருந்திருக்காது. ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. குடும்பத்தில் சண்டை இருந்துக்கிட்டே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை அதிகமாகவே இருந்திருக்கும். இந்த பிரச்சனை காரணமாகவே நிறைய பேர் டிவோர்ஸுக்கெல்லாம் கூட அப்ளை பண்ணியிருப்பாங்க. ரிஷபராசிக்காரங்கள்ட்ட பணம் இல்லை, அவங்களுக்கு சரியான வேலை இல்லை, தொழிலையும் லாபம் இல்லை. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட சொந்தக்காரவங்களும் ஃப்ரெண்ட்ஸும் உங்களை அசிங்கப்படுத்தியிருப்பாங்க, அவமானப்படுத்தியிருப்பாங்க. சில சமயத்தில் இதெல்லாம் எனக்கு மட்டும் ஏன் தான் நடக்குதுன்னு நீங்கள் சூசைடுக்கெலாம் கூட ட்ரை பண்ணியிருக்கலாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க 2024. அந்த கஷ்டத்துக்கெல்லாம் விடையளிக்கிற மாதிரி தான் உங்களுக்கு இந்த 2025ஆம் வருஷம் இருக்குதுங்க. இந்த வருஷத்துல உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணப்படுங்க. உங்களோட பொருளாதார நிலை உயருங்க. 2024 குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் உங்கள் ஜென்ம ராசிக்கு குரு வந்ததுக்கப்புறம் உங்கள் குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் குரு பகவான் ஏற்படுத்தியிருப்பார். குறிப்பாக சொல்லணும்னா உங்கள் குடும்பத்துக்கு கூட நீங்கள் அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. கணவன் மனைக்குள்ளார அடிக்கடி சண்டை, சிலருக்கு டிவோர்ஸ்லாம் கூட கிடைச்சிருக்கும் ரிஷப் ராசிக்காரங்களுக்கு. இன்னும் சில பேர் பிள்ளைகளுக்காக புருஷன் பொண்டாட்டியாக ஊருக்கு மத்தியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், ஆனால் வீட்டுக்குள்ளார நாங்கள் கணவன் மனைவியாக இல்லை அப்படின்ற ஒரு நிலையில தான் ரிஷபராசிக்காரங்களுக்கு 2024 இருந்ததுங்க. இந்த 2025 குரு பகவான் மே மாசத்துல பெயர்ச்சியாகி உங்களுடைய 2ஆம் இடத்திற்கு வருகிறார். அப்படி வரும்பொழுது உங்களின் குடும்பத்தில் இதுக்கு முன்னாடி இருந்த சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி அமைதியாக நீங்க வாழ போறீங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் இருக்கும். கணவன் மனைவிகள் ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து வாழ்வாங்க. அதற்குண்டான அமைப்பு இந்த 2025 இருக்குதுங்க. திருமணம் ஆகி குழந்தை இல்லாமல் இருக்கும் தம்பதியினருக்கு குழந்தை வரம் கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த 2025ஆம் ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு குரு பகவான் பெயர்ச்சியாகி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வருவதால் உங்களுக்கு குரு பலம் கிடைக்க போகிறதுங்க. அதனால இதுவரைக்கும் திருமணம் ஆகாமல் இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக திருமணம் நடக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த வரன் உங்களுக்கு அமையும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடித்த வரனும் இந்த 2025 அமையும். ரொம்ப வருஷமா காதலிச்சுக்கிட்டு இருக்கோம் சார், எங்க வீட்டில் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்ற ரிஷபராசிக்காரங்களுக்கு உங்க பெற்றோர்கள் சம்மதத்துடன் உங்கள் காதல் வெற்றி பெற்று திருமணத்தில் காதல் திருமணம் நடக்குங்க. நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் தவிக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் வருடம் குழந்தை வரம் உண்டுங்க. குழந்தை வரத்திற்காக நீங்கள் எடுக்கும் சிகிச்சைகள் வெற்றி பெற்று உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அருள இருக்கிறார் இந்த குரு பகவான். அதே போல உங்களுடைய பிள்ளைகள் கல்வியில் நல்ல முன்னேற்றம் அடைவார்கள். நல்ல மதிப்பெண்களுடன் பாஸ் செய்து ஒரு உயர்கல்வி பயில்வதற்குண்டான வாய்ப்பு இந்த 2025 குரு பகவான் அருள இருக்கிறாருங்க. கடந்த 2024 ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிகமாக கடன் பிரச்சனை இருந்திருக்கும். அது தொழில் விஷயமா கடன் வாங்கியிருப்பாங்க, வீடு கட்டுறதுக்கு கடன் வாங்கியிருப்பாங்க, நிலம் வாங்குறதுக்கு கடன் வாங்கியிருப்பாங்க, வண்டி வாகனம் வாங்குறதுக்கு கடன் வாங்கியிருப்பாங்க, தங்க நகை வாங்குறதுக்கு கடன் வாங்கியிருப்பாங்க. அது எந்த விதமான கடனாக இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனை இந்த 2025 உங்களுக்கு தீரும். பொருளாதார நிலை உங்களுக்கு முன்னேற்றம் காணப்படுங்க. பொருளாதார நிலை எப்படி முன்னேற்றம் காணப்படும்னா உங்களுடைய தொழில் விருத்தியாகும். நீங்கள் செய்து வருகின்ற தொழில் அதிக லாபம் பார்ப்பீர்கள். உங்களுக்கு வியாபாரம் பெருகும். உங்களுக்கு வாடிக்கையாளர்களின் ஆதரவு பெருகுங்க. அதே மாதிரி புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவார்கள். உங்களுடைய தொழிலை நீங்கள் விரிவுபடுத்துவீர்கள். அதிகமாக மார்க்கெட்டிங் செய்வீர்கள். இ-காமர்ஸ் செய்யும் ரிஷபராசிக்காரர்களுக்கு அபரிதமான லாபம் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு தொடர்பான தொழில் செய்பவர்கள், ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்களுக்கும் இந்த 2025ஆம் ஆண்டு நல்ல லாபத்தினை காண்பார்கள்ங்க. இவ்வளோ நாள் வரைக்கும் நீங்கள் அடுத்தவங்களுக்கு பிஸ்னஸ் செய்கிறதுக்கு ஐடியா கொடுத்து அவங்க நிறைய ப்ராஃபிட் பார்த்துருப்பாங்க. ஸோ இப்போது இந்த 2025ஆம் வருஷத்தில் ரிஷபராசிக்காரங்களுக்கு சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அதனால் ஓன் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுற ரிஷபராசிக்காரங்க கண்டிப்பாக இந்த 2025 உங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல வெற்றி மற்றும் லாபம் கிடைக்குங்க.
கூட்டு தொழில் பண்ணலாமா வேணாமா என்ற குழப்பத்திலே இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு நண்பர்களின் உதவியால் ஒரு புதிய கூட்டு தொழிலை ஆரம்பிப்பீர்கள்ங்க. அதே போல ஏற்கனவே கூட்டு தொழிலில் இருந்து தனியாக தொழில் தொடங்க நினைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த 2025 நீங்கள் தனியாக தொழில் தொடங்கி அதில் வெற்றி காண்பீர்கள். பங்குச்சந்தை முதலீடு உங்களுக்கு லாபம் தருங்க. ஏற்கனவே நீங்க பங்குகள் வாங்கி வைத்திருந்தாலும் சரி, புதிதாக இந்த 2025ஆம் ஆண்டில் மே மாதத்திற்கு பிறகு நீங்க புதிய பங்குகள் வாங்கினாலும் சரி, உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்குங்க. அதே போல கடந்த காலங்களில் உங்களுடைய பூர்வீக சொத்துக்களை விற்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அது மார்க்கெட்ல நல்ல ரேட்டுக்கு போயிருக்காது. அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த விலையை விட அதிகமான விலைக்கு உங்களுடைய நிலம் விலை போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, அதே போல் ஃபோட்டோஷாப் வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் இந்த 2025 நல்ல லாபம் கிடைக்குங்க. அதே மாதிரி விவசாயம் பண்ணும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் அமோகமான விளைச்சல் உங்களுக்கு நல்ல லாபத்தினை பெற்று தருங்க. கவலை வேண்டாம். கடந்த 2024ஆம் வருஷத்தில் ரிஷபராசிக்காரங்க நிறைய பேர் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே ஒரு புதிய நல்ல வேலை இந்த 2025 கிடைக்குங்க. நீங்கள் எதிர்பாராத சம்பளத்திற்கு உங்களுக்கு 2025 நல்ல வேலை கிடைக்குங்க. ரிஷபராசிக்காரர்கள் வெளிநாட்டுக்கு வேலைக்கு முயற்சி செய்தீர்கள் என்றால் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு நல்ல வேலை வெளிநாட்டில் கிடைக்கும். அவ்வாறு கிடைத்தது என்றால் கண்ணை மூடிக்கொண்டு வெளிநாட்டு செல்லுங்கள். உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குதுங்க. வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் தமிழர்களுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்குதுங்க. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இலங்கையில் இருக்கும் நமது தமிழ் உறவுகளுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. இந்த 2025 அவங்களுடைய பிஸ்னஸ்லாம் நல்லா இருக்கும். குடும்பத்தில் ஒரு அமைதியான சூழலே இருக்குங்க. தனியார் துறையில் வேலை பார்க்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இது நாள் வரையும் எனக்கு ப்ரொமோஷன் இல்லை சார், எனக்கு ஒரு இன்க்ரிமெண்ட்டே போடலை அப்படின்னு நீங்கள் புலம்பிக்கிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த ப்ரொமோஷனும் சரி, இன்க்ரிமெண்ட்டும் சரி, நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்திற்கு இந்த 2025 உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷனும் ஒரு சேலரி ஹைக்கும் இந்த வருஷம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் கௌரவ பதவிகள் உங்களை தேடி வரும். பட்டம் பதவிகள் இந்த வருடத்தில் உங்களை தேடி வருங்க. அந்த கௌரவ பதவிகளால் உங்களுடைய புகழ் செல்வாக்கு அதிகரிக்கும். அதே மாதிரி தான் அரசு துறையில் வேலை பார்க்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு புதிய பொறுப்புகள், அடிஷ்னல் சார்ஜஸ்லாம் கொடுப்பாங்க உங்களுக்கு. அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு அது ரொம்ப உதவுங்க. இந்த ரிஷபராசிக்காரர்கள் இந்த 2025 உங்கள் கூட ஒர்க் பண்ணுற சக பணியாளர்களிடம் அன்பாகவும் மற்றும் நட்பாகவும் பழகுங்கள். ஏனால் அவர்களினால் சிறு சிறு பிரச்சனைகள் கடந்த ஆண்டுகள் ஏற்பட்டிருக்கும். எனவே அவர்களிடம் அன்பாகவும் கொஞ்சம் நட்பாகவும் பழகி வச்சுக்கோங்க.
இந்த 2025 குரு பகவான் பெயர்ச்சியாகி உங்களின் ஜென்ம ராசிக்கு 2ஆம் இடமான வாக்குஸ்தானத்திற்கு வருகிறார். அப்படி வரும்பொழுது உங்களுடைய வாக்குகள் எல்லாம் பலிக்குங்க. உங்களுடைய பேச்சை 4 பேர் வந்து கேட்பாங்க. ஏதாவது ஒரு முடிவு எடுக்குன்னா உங்களை கேட்டு எடுப்பாங்க. அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இந்த 2025 இருக்குங்க. அண்ணன் தம்பிக்குள்ளார கடந்த வருஷத்தில் பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையெல்லாம் இப்போ சால்வ் ஆகிடும். உங்கள் அண்ணனால் உங்களுக்கு ஒரு நல்ல பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுங்க. அதே மாதிரி தான் உங்களுடைய அக்கா தங்கச்சினாலையும் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். கடந்த 2024 ரிஷபராசிக்காரங்களுக்கு உடல்நலம் அடிக்கடி சரியில்லாமல் போயிருக்கும். டாக்டர்கிட்ட போய் நீங்கள் மருத்துவ செலவெல்லாம் அதிகமாக பண்ணியிருப்பீங்க. அந்த நிலை தற்போது முழுவதுமாக மாறி மருத்துவ செலவுகள்லாம் குறையுங்க. தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் உள்ளவர்களுக்கு அல்லது சுவாச கோளாறுகள் இருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனை நீங்கி விடுங்க. இருந்தாலும் உங்களுடைய பாதம், இடுப்பு மற்றும் முதுகு தண்டவட பகுதிகளில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் தகுந்த மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்ளுங்கள். அதே போல உங்களின் தாயாரின் உடல்நலத்திலும் சிறிது கவனம் செலுத்துங்கள். ஏனால் 4ஆம் இடத்திற்கு கேது பகவான் வருகிறார். 4இல் கேது வரும்போது உங்களுடைய தாயாருக்கு சிறு சிறு உடல்நல குறைவினை ஏற்படுத்துவார். அவ்வாறு ஏற்படும் போது தகுந்த மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்வது சிறப்பினை தருங்க. ரிஷபராசிக்கார மாணவர்களுக்கு இந்த வருடம் நீங்கள் நல்ல மதிப்பெண் பெற்று தேர்ச்சி அடையும் சூழல் இருக்குதுங்க. அதே மாதிரி போட்டித் தேர்வுகளுக்கு ப்ரிப்பேர் ஆகி கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு குறிப்பாக TNPSC, TRB, TET, NET மற்றும் நீட் தேர்வு போன்ற தேர்வுகளுக்கெல்லாம் ப்ரிப்பேர் ஆகி கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு அந்த தேர்வில் நீங்கள் வெற்றி பெற இந்த வருஷத்தில் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுங்க. எனவே நேரத்தை வீணாக்காமல் உங்களது முழு கவனத்தையும் படிப்பில் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் நான் சொன்ன பலன்கள் எல்லாமே உங்களுடைய தசாபுத்தியை பொறுத்து தான் உங்களுக்கு இந்த பலன்கள் கிடைக்குங்க. இப்போ உங்களுக்கு சுக்கிர தசையோ புதன் தசை, சனி தசை, சனி வந்து உங்களுக்கு சுக்கிரன் அல்லது குருவின் பார்வையில் இருக்கிற சனி தசை நடந்துச்சுன்னா இப்போ நான் சொன்ன பலன்களில் 100% உங்களுக்கு கிடைக்குங்க. இல்லை சார் எனக்கு சூரிய தசை நடக்குது, வளர்ப்பிறை சந்திர திசை நடக்குது அப்படின்னா உங்களுக்கு 70-80% பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. அது இல்லைங்க சார் எனக்கு வந்து சனி தசை நடக்குது, சனி வந்து என்னுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் மற்றும் குருவோட பார்வையில் இல்லை, செவ்வாய் தசை நடக்குது, கேது தசை நடக்குதுன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ நான் சொன்ன பலன்களில் 50-60% பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. இந்த 2025 மேலும் பல நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வியாழக்கிழமை தோறும் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். வாய்ப்பு கிடைத்தால் திருப்பதிக்கு ஒரு முறை சென்று வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு சகல நன்மைகளும் மற்றும் வெற்றிகளும் இந்த 2025 கிடைக்கும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இதுவரைக்கும் இந்த பதிவை முழுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்துவிட்டு உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.